saibaba நான் உனக்கு கூறுகின்ற முதல் வார்த்தை, நம்பிக்கையை இழக்காதே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு போராட்டம்தான். மனதில் வருகின்ற சோர்வு, உடலில் உண்டாகும் தளர்வு, உணர்வுகளில் ஏற்படுகின்ற குழப்பம், இவையெல்லாம் உன்னை நெருக்கமாக வாட்டும் பொழுது சாய்பாபாவாகிய நான் உன் செவிகளில் ஒரே ஒரு வார்த்தையை சொல்கின்றேன். உதாசீனப்படுத்தாதே. நீ தனியாக இல்லை. நீ நடக்க முடியாத இடங்களில் நான் உன்னை தூக்கி செல்வேன். நீ விழும் முன் என் கரம் உன்னை தாங்கும். உண்மையில் வாழ்க்கை என்பது ஒரு தேர்வு கூடம் போல. இங்கு நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்பிக்கையின் கொடிகள், சகிப்பு தன்மையினுடைய ஞாயிறு, தன்னம்பிக்கையினுடைய தடம். நீ ஒரு நிலைமைக்கு முன் துவண்டாயா? நீ விடுவதை நினைத்த தருணமே அது. மிகப்பெரிய நன்மை உன்னை நோக்கி வருகின்றது. அதனால் சோர்வடையாதே, விசுவாசமாக இரு. எனக்கு உன் வாழ்க்கையின் விளக்கை நான் ஏற்றுகின்றேன். இது என்னுடைய அழைப்பு. ஒரு சில நிமிடங்களில் வாழ்க்கை உனக்கு புரியாமல் போகின்றதே. நாம் சொல்வது புரியாத நிலை, நாம் செய்வது எதுவும் பயனளிக்காத உணர்வு. இந்த நேரத்தில் நான் உனக்கு கூறும் முக்கியமான விஷயங்கள், நீ இன்று காண்பது வேண்டுமானாலும் இருட்டாக இருக்கலாம். ஆனால் என்னுடைய அருள் ஒளியுடன் விரைவில் உன்னை சூழும். நீ ஒரு வழியில் தோல்வி அடைந்தால் அதே வழி மூடப்படவில்லை, ஒரு புதிய நன்மைக்காக பின்வாங்கி இருக்கின்றது. உன் அடுத்த முயற்சி சர்வ நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய இரக்கமும் பக்தியும் உனக்கு சர்வ நிச்சயமாக வலிமையை தான் தரும். உன்னுடைய கண்ணீரை வெற்றி கண்ணாக நான் மாற்றுவேன். இன்று நீ இதை உன் செவிகால கேட்கின்றாய் என்றால் இது சாமர்த்தியமாக உனக்கு வந்த சைகை. அதனால் உதாசீனப்படுத்தாதே. வெகு தூரத்திலிருந்து நன்மை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உன் வாசலில் வந்து சேரப்போகின்றது. பல நல்ல மாற்றங்களோடு உனக்கு கிடைக்கப் போகின்ற விஷயங்கள் உன்னை நெகிழ வைக்க வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையாகிய நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவும், நீ சிந்திய கண்ணீருக்கு எல்லாம் பதிலும் இப்பொழுது கிடைக்கும். எதையும் செய்வதற்கு தூண்டலில்லாத நேரங்களாக சில தருணங்கள் அமைந்தது. உன் மனதுக்குள் நிலவுகின்ற போராட்டங்கள் அந்த சமயம் நான் உன் செவிகளில் மெதுவாக பேசுகிறேன். உன் உள்ளத்தில் அமைதியை தேடுகின்றாயா? நான் உனக்காக அமைதியின் உருவமாக இருக்கின்றேன். பார்த்து பழகாதவனாக பாபாவை நினைத்தாலும் கூட என்னுடைய அருள் உன்னோடு பயணிக்க தொடங்கும் அல்லவா? சற்று பொறுமையும் சற்று நம்பிக்கையும் சிறிது பக்தியும் இருந்து என்னை நீ கூப்பிட்டால் காலம் முழுக்க உனக்கு நான் துணை வருவேன். நீ எங்கே சென்றாலும் என் கரம் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கும். நீ பயப்படாதே. நீ நடக்க வேண்டிய பாதையில் என் கால் தடங்கள் முன்பே சென்று உன்னை காத்து கொண்டிருக்கும். எதை இழந்தாய் என்பதை எண்ணாதே, எதை பெற்றுக்கொள்வது என்று சிந்திக்கத் தொடங்கு. இழப்புகளை நிவர்த்தி செய்யும் புது வாய்ப்புகளை நான் இப்பொழுது தரப்போகின்றேன். உன் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்க செய்ய போகின்றேன். கடந்த காலத்தின் கவலைகளை அழிக்கப் போகின்றேன். நீ தலையை தூக்கி பார்க்கின்ற நேரம் இது.
நீ உதாசீனமாக இருக்கவில்லை. என் கண்கள் உன் பக்கம் திரும்பி விட்டது. இனி உன் பாதை வழிமுறையாக திறக்கப்படும். என்னுடைய நேரடி வார்த்தைகளை இப்பொழுது நீ கேட்டிருக்கின்றாய். உனக்கான உண்மையான நிகழ்வுகளை இப்பொழுது நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சோர்வை நீக்குகின்ற மந்திரத்தை உன் மனதில் வைத்துக்கொள். saibaba என்கின்ற வார்த்தை நினைவில் இருக்கட்டும். நன்மையை நோக்கி நீ பயணிக்க வேண்டியதில்லை. நன்மை உன்னை நோக்கி பயணம் செய்து விட்டது. வந்தடைய போகின்றது உன்னை. நல்லது நடக்கும்.